மூன்று நாள் பயணமாக இந்தியா வந்த இலங்கை பிரதமர், கச்சத்தீவை மீட்க தமிழகம் வலியுறுத்தல், மீனவர் பிரச்சனை குறித்து விவாதம் என தகவல். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழக மீனவர்களுக்கும் இலங்கை கடற்படையினருக்கும் பல காலமாக எல்லை பிரச்சனையும் கச்சத்தீவு பிரச்சனையும் தீராத தலைவலியாக இருந்து வருகிறது. கடந்த காலங்களை ஒப்பிடும்போது சமீப காலமாக இலங்கை கடற்படையின் அத்துமீறல்கள் சற்று அதிகரித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழக மீனவர்கள் எப்போது கடலுக்கு சென்றாலும் எல்லை தாண்டி வந்ததாக கூறி விரட்டியடிப்பது, தாக்குதல் நடத்துவது, கைது செய்து படகுகளை சிறைபிடிப்பது என நாளுக்கு நாள் இலங்கை கடற்படையின் அட்டகாசங்கள் அதிகரித்து வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பிரச்சனைகள் குறித்து ஒன்றிய அரசுக்கு முதல்வர் கடிதம் எழுதியும் எந்த பயனும் இல்லை. இது அனைத்தும் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் கச்சத்தீவு குறித்த பிரச்சனை இன்னும் பூதாகரமாகி வருகிறது. இலங்கை அதிபரின் திடீர் கச்சத்தீவு பயணம் இந்த பிரச்சனையை மீண்டும் விவாதத்திற்கு உள்ளாக்கியது. இலங்கை அதிபரின் திடீர் கச்சத்தீவு பயணம் இந்த பிரச்சனையை மீண்டும் விவாதத்திற்கு உள்ளாகியது. கச்சத்தீவை பார்வையிட்ட பின் இலங்கை அதிபர் கச்சத்தீவை யாருக்கும் கொடுக்க மாட்டோம் என கூறியதும், கச்சத்தீவை சுற்றுலா தலமாக மாற்ற திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக கூறியது தமிழகத்தில் உள்ள அனைவரையும் கொந்தளிப்படைய செய்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் தற்போது மூன்று நாள் பயணமாக இலங்கை பிரதமர் இந்தியா வந்துள்ளார். இந்நிலையில் தமிழக மீனவர்கள் பிரச்சனை குறித்து கச்சத்தீவு மீட்பது குறித்தும் இலங்கை பிரதமரிடம் பேச்சுவார்த்தை நடத்த கோரி பிரதமருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் இலங்கை பிரதமரின் மூன்று நாள் புதுடெல்லி பயணம் அக்டோபர் பதினாறு முதல் பதினெட்டு வரை திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பயணம் பாக் விரிகுடாவின் பாரம்பரிய மீன்பிடி கடல் பகுதியில் இந்திய மீனவர்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான பிரச்சனைகளை தீர்க்க ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கியுள்ளது. இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து நடத்தப்படும் தாக்குதல்கள், துன்புறுத்தல்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள் காரணமாக தமிழக மீனவ சமூகங்கள் தொடர்ந்து துன்பங்களை எதிர்கொள்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு முதல் நூத்தி ஆறு வெவ்வேறு சம்பவங்களில் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு மீனவர்களும் நூத்தி தொண்ணூத்தி எட்டு மீன்பிடி படகுகளும் சிறைபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்கள் பெரும் துயரத்தையும் பொருளாதார இழப்பையும் எதிர்கொண்டுள்ளனர். இந்த பிரச்சனைகளை தூதரக நடவடிக்கை மூலம் தீர்க்க இந்திய அரசின் தலையீட்டை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து கோரி வருகிறது. இதற்காக நான் பதினோரு முறை பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளேன். ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு எழுபத்தி இரண்டு முறை கடிதம் எழுதியுள்ளேன். தமிழ்நாட்டு மீனவர்கள் பாரம்பரியமாக இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் மீன்பிடித்து வருகின்றனர். இந்த கச்சத்தீவு ஒன்றிய அரசால் மாநில அரசின் முறையான ஒப்புதலை பெறாமல் இலங்கைக்கு மாற்றம் செய்யப்பட்டது. இந்த முடிவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு முதல் தமிழ்நாடு சட்டமன்றம் தொடர்ந்து எதிர்த்து வருகிறது. இதன் விளைவாக நமது மீனவர்கள் இப்போது தங்கள் பாரம்பரிய மீன்பிடி தளங்களுக்கு செல்வதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதுடன் அத்துமீறி நுழைவதாக கூறி அடிக்கடி துன்புறுத்தப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் கச்சத்தீவை மீட்பதற்கும் பாக் விரிகுடா பகுதியில் உள்ள நமது மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை மீட்டெடுப்பதற்கும் இந்தியாவிற்கு வருகை தரும் மாண்புமிகு இலங்கை பிரதமர் அவர்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மீனவ சமூகம் எதிர்கொள்ளும் நீண்டகால மற்றும் துயரமான பிரச்சனைகளை தீர்க்க இது மிகவும் முக்கியமானதாகும். தற்போது தமிழ்நாட்டை சேர்ந்த எழுபத்தி ஆறு மீனவர்களும் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு மீன்பிடி படகுகளும் இலங்கை வசம் உள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எதிர்கொள்ளும் துயரத்தை தணி அவர்களை விரிவாக தாயகம் திரும்பும் அவர்களின் படகுகளை இலங்கை அரசிடமிருந்து விடுவிக்கவும் உரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும். இந்திய மீனவர்கள் தங்கள் மீன்பிடி உபகரணங்களை இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்படுவதையும் இலங்கை நாட்டினரால் அடிக்கடி நடத்தப்படும் தாக்குதல் மற்றும் திருட்டு சம்பவங்கள் குறித்து புகார் அளிப்பதாகவும் இந்த பிரச்சனையை திறம்பட தீர்க்க மேம்படுத்தப்பட்ட இருதரப்பு பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு மற்றும் நிலையான தூதரக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம். இலங்கை மீன்பிடி சட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட திருத்தம் பறிமுதல் செய்யப்பட்ட இந்திய மீன்பிடி படகுகளை தேசியமயமாக்க வழிவகுத்ததால் அவற்றை மீட்டெடுப்பது சாத்தியமற்றதாகிவிட்டது. இது பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு கடுமையான நிதி நெருக்கடியையும் வாழ்வாதார இழப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என்றும் மீனவர்களின் வாழ்வாதாரம் நிரந்தரமாக பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய இந்த பிரச்சனையை இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்த வேண்டும். மேல் குறிப்பிட்டுள்ள இருதரப்பு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நிறுவப்பட்ட மீன் வளத்திற்கான கூட்டுப்பணி குழு சமீபத்திய ஆண்டுகளில் தொடர்ந்து கூட்டப்படுவதில்லை. எனவே இரு நாடுகளை சேர்ந்த மீனவர்களின் கவலைகளை நிலையான மற்றும் ஒருங்கிணைந்த முறையில் நிவர்த்தி செய்வதற்கான ஒரு கட்டமைக்கப்பட்ட தளத்தை உருவாக்க இந்த வழிமுறையை மீண்டும் புதுப்பிப்பது அவசியமாகும். இந்த பிரச்சனைகளில் ஏற்படும் மனித மற்றும் பொருளாதார பாதிப்புகளை கருத்தில் கொண்டு தொடர்ச்சியான தூதரக நடவடிக்கைகள் மூலம் விரைவான மற்றும் நீடித்த தீர்வை அடையும் நோக்கில் இவற்றை இலங்கை பிரதமரிடம் எடுத்து சென்று விவாதிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் பிரதமர் ஹரிணி அமரசூரியா பிரதமர் modi யை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது கல்வி, தொழில்நுட்பம், புத்தக மேம்பாட்டியல் ஒத்துழைப்பு, மீனவர்கள் நலன் உட்பட பல துறைகள் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர் என கூறப்பட்டுள்ளது.